ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக இரண்டு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக்கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவபயத்தோடே பூரணப்படுத்தக்கடவோம்.
பரிசுத்தமாய் வாழுகிற தேவனுடைய ஜனங்களுக்காக கர்த்தர் எதையும் செய்யக்கூடியவராயிருக்கிறார். ஆண்டவர் வாசம் பண்ணுகிற இடம் பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும். தேவனுடைய ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு பரிசுத்தமாய் வாழும்போது அவர் அவர்கள் நடுவிலே வாசம் பண்ணுகிறார், அவர்களுக்குள்ளே உலாவுகிறார், அவர்களுடைய தேவனாக அவர்களோட கூட இருப்பார். ஜனங்கள் பாவம் செய்து அசுத்தம் உள்ளவர்களாக மாறும் பொழுது தேவன் அவர்களோடு இருப்பது இல்லை. ஆகவே இந்த உலக வாழ்க்கையிலே பரிசுத்தத்தோடு தீமை செய்கிற மனுஷர்களிடத்திலிருந்தும் பாவங்களிலிருந்தும் நம்மை விலக்கி காத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஏற்றுக்கொள்வார். அவர் நமக்கு பிதாவாக இருப்பார், நாம் அவருடைய பிள்ளைகளாக காணப்படுவோம். இப்படி பரிசுத்தத்துக்கு அடுத்ததும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறதுக்கு அடுத்ததுமான காரியங்களிலே அநேக வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் இந்த வாழ்க்கையிலே பாவத்திற்கு விலகி பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோட பூரணப்படுத்த கடவோம் என்று இந்த காலை வேளையிலே இந்த வசனத்திலிருந்து நாம் அறிவுரை பெற்றுக் கொள்ளுகின்றோம். பரிசுத்தம் என்பது தேவன் விரும்புகின்ற காரியம். ஆண்டவர் பரிசுத்தம் உள்ள இடத்திலே வாசம் பண்ணுகிறார். பரிசுத்தமாய் இருக்கிறவர்களுடைய உள்ளத்திலே கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். எந்த குடும்பம் பரிசுத்தத்தோடு வாழுகின்றதோ அந்த குடும்பத்திலே தேவன் வாசம் பண்ணுகிறார். சபையானாலும் ஒரு தனி மனிதனானாலும் பரிசுத்தத்தோடு ஜீவித்தால் மட்டும்தான் கர்த்தர் அவர்களோடு இருக்கிறதற்கு முடியும். எந்த அளவுக்கு நாம் பரிசுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அந்த அளவுக்கு தேவன் நம்மிலே சந்தோஷப்படுவார். நாம் பாவம் செய்து ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் வாழ்வோமானால் நமக்கு எத்தனை பிரச்சனைகள் உண்டானாலும் ஆண்டவருடைய உதவி நமக்கு கிடைக்காமல் போய்விடும். ஏனென்றால் அவர் அசுத்தம் உள்ளவர்களுக்கு உதவி செய்கிறவர் அல்ல. ஆகவே எந்த சூழ்நிலையிலேயும் நம்முடைய பேச்சில், நடக்கையிலே, எந்த காரியத்திலும் நம்முடைய ஆவி, ஆத்தும, சரீரம் முழுவதும் பரிசுத்தத்தோடு காணப்படட்டும். நம்மை பாவத்திற்கும் அசுத்தத்திற்கும் உட்படுத்துகிற எந்த காரியத்திற்கும் விலக்கி நம்மை காத்துக்கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் என்பது முழுமையடைய செய்யப்பட வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. நம்மிடத்தில் அது துவக்கப்பட்டிருக்கிறது. அதை பூரணப்படுத்துவதற்காக அனுதினமும் நாம் பிரயாசப்படுவோம். இஸ்ரவேல் ஜனங்கள் பரிசுத்தத்தோடு வாழ்ந்த நாட்களிலே கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தார். அந்த ஜனங்கள் பாவம் செய்து கர்த்தரை விட்டு விலகி தங்களை கெடுத்து கொண்ட போதோ தேவன் அவர்களை விட்டு விலகினார். எதிரிகள் அவர்கள் நாட்டை சொந்தமாக்கி கொண்டார்கள். ஆகவே ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழும்படிக்கு, வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் பெற்று அனுபவிக்கும்படிக்கு பரிசுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோட துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளையில எங்கள் வாழ்க்கையில பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும் பரிசுத்தத்தை பூரணப்படுத்த வேண்டும் என்றும் நீர் எங்களுக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறீர். பரிசுத்தத்தோடு வாழ்ந்து உம்முடைய ஒத்தாசையை பெற்றுக்கொண்டு வெற்றி வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையும் வாழ எங்களுக்கு உதவி செய்துள்ளோம். அதற்காக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.